அண்மைச் செய்தி. திமுக எம்பி கதிர் ஆனந்துக்கு எதிரான வருமான வரி வழக்கு விசாரணைக்கு விதித்த இடைக்கால தடையை மேலும் 8 வாரங்களுக்கு நீட்டித்து உச்சநீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றன. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் வெங்கடேசன் இணைப்பில் இருக்கிறார். வெங்கடேசன், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
கடந்த 2012-13 நிதியாண்டிற்கான வருமான வரி கணக்கை 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டிய நிலையில் 2015ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி தாக்கல் செய்ததுடன் 2016ஆம் ஆண்டு மார்ச் 11ஆம் தேதி வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பிய பின் 1,04,99,60,000 ரூபாய் அளவுக்கான வருமான வரியை செலுத்தியுள்ளதாக கூறி திமுக எம்பி கதிர் ஆனந்துக்கு எதிராக வேலூர் நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை தாக்கல் செய்ய கோரி கடந்த 2017ஆம் ஆண்டு கதிர் ஆனந்த் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்திருந்த நிலையில் இதற்கு எதிராக கதிர் ஆனந்த் தாக்கல் செய்த மேல்முறையீடு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் அவருக்கு எதிராக நடைபெறும் அந்த வருமான வரித்துறை விசாரணைக்கு ஒரு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பதில் மனு தாக்கல் செய்ய வருமான வரித்துறை சார்பில் கூடுதல் அவகாசம் கோரப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் பதில் மனு தாக்கல் செய்ய வருமான வரித்துறைக்கு 6 வாரங்களும் விளக்க மனு தாக்கல் செய்ய கதிரானந்துக்கு 2 வாரத்துக்கு அவகாசம் வழங்கி இந்த திமுக எம்பி கதிரானந்துக்கு எதிரான வருமான வரி வழக்கு விசாரணைக்கு விதித்த இடைக்கால தடையை மேலும் 8 வாரங்களுக்கு நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.